நான் பாவத்தில் இருந்தபோது என்னை உதாசீனப்படுத்தின எத்தனையோ ஜனங்கள் உண்டு. ஆனால் ஆண்டவரே, அந்த சேற்றிலிருந்து என்னை தூக்கி எடுத்து, ஆண்டவரே, மேல இருக்கிற நாற்றத்தெல்லாம் உம்முடைய ரத்தத்தினால கழுவி, ஆண்டவரே, உம்முடைய விலை உயர்ந்த அந்த வஸ்திரத்துல, ஆண்டவரே, அந்த மகிமையுள்ள வஸ்திரம் அப்பா, என்னை மூடி என்னை அணைத்து கொண்ட அந்த அன்பை நான் மேன்மையா எண்ணுகிறேன் சுவாமி. எனக்கு அதுதான்ப்பா மேன்மை. இது எல்லாவற்றிலும் பெரிய மேன்மை எது தெரியுங்களா? என்ன நம்மள ஆண்டவர் அவர் அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிறபடியான ஒரு புத்திர சுவிகாரத்தை உங்களுக்கும் எனக்கும் இன்னைக்கு கர்த்தர் தந்திருக்கிறாரு. நம்மளை யாரு, நம்ம யாருங்க அப்பான்னு சொல்லி இவ்வளோ அன்போடு நம்ம யார், நம்ம உலகத்தில் இருக்கிற அப்பாவை விட அதிகமாக நம்மளுடைய வாய்கள் அப்பா அப்பான்னு சொன்னது ஆண்டவர் மாத்திரம் தானே. அந்த ஒரு கிருபையை கர்த்தர் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறாரு. அதை எண்ணி எத்தனை பேர் இன்னைக்கு கண்களை திறந்து பக்கத்துல பார்க்காதீங்க, உங்க இருதயத்துல எந்த காரியத்தை யோசிக்காதீங்க. ஒரு 5 நிமிடம் மாத்திரம், 2 விஷயத்தை மாத்திரம் தான் நம்ம சொல்ல போறோம். ஒண்ணு, ஆண்டவரே நீங்க எனக்கு மேன்மையா இருக்கிறீங்க, நீங்க எனக்கு மகிமையா இருக்கிறீங்க, இந்த உலகத்துல வேற எதையும் நான் மேன்மையா எண்ணல ஆண்டவரே அப்படின்னு சொல்ல போறோம். ரெண்டாவது என்ன தெரியுமா? நான் உம்மையே நம்புறேன்ப்பா, உன் கரம் என் கூட இருக்கும்போது நான் எதற்கு பயப்பட வேணும்? அதை இந்த ரெண்டு விஷயத்தை மாத்திரம் ஒரு 5 நிமிடத்துல நம்ம கர்த்தரை ஆராதிக்க போறோம். அப்பா பிதாவே, அன்பான தேவா, அருமை இரட்சகரே. கைகளை தட்டி ஆவியானவரே, அப்பா பிதாவே, அன்பான தேவா, அருமை இரட்சகரே, ஆவியானவரே, எங்கோ நான் வாழ்ந்தேன் அறியாமல் அலைந்தேன், என் நேசர் தேடி வந்தீர். எங்கோ நான் வாழ்ந்தேன் அறியாமல் அலைந்தேன், என் நேசர் தேடி வந்தீர். நெஞ்சார அணைத்து, நெஞ்சார அணைத்து முத்தங்கள் கொடுத்து நீ. எத்தனை பேருக்கு இந்த அனுபவம் உண்டு? நெஞ்சார அணைத்து முத்தங்கள் கொடுத்து நிழலாய் மாறிவிட்டீர்.
நன்றி உமக்கு நன்றி அப்பா, நன்றி உமக்கு நன்றி அப்பா பிதாவே, அன்பான
தேவா,
அருமை இரட்சகரே, ஆவியானவரே. தாழ்மையில் இருந்தேன்,
தள்ளாடி நடந்தேன்,
தயவாய் நினைவு கூர்ந்தீர். என்ன நினைச்சீங்களே ஆண்டவரே? தாழ்மையில் இருந்தேன், தள்ளாடி தயவாய் நினைவு கூர்ந்தீர்.
நடந்தேன்,
கலங்காதே கலங்காதே என்று கண்ணீரை துடைத்து கரம் பற்றி நடத்துகிறீர். கலங்காதே என்று கண்ணீரை கரம் பற்றி நடத்துகிறீர்.
துடைத்து
நன்றி. கைகளை உயர்த்தி நன்றி அப்பா, நன்றி உமக்கு நன்றி அப்பா பிதாவே, ஆண்டவரே, அருமை இரட்சகரே, ஆவியானவரே.
அன்பான
உலையான சேற்றில்
உலையான சேற்றில்
வாழ்ந்த என்னை எத்தனை பேர் ஆண்டவர் தூக்கி எடுத்தாரு? சத்தத்தை உயர்த்தி பாடுங்களேன்.
உலையான சேற்றில்
வாழ்ந்த என்னை தூக்கி எடுத்தீர். கல்வாரி ரத்தம்
கல்வாரி
ஆண்டவரே எனக்காக சிந்தினீரே ஆண்டவரே.
கழுவி
அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
கல்வாரி
ஆண்டவரே, அந்த ரத்தத்துக்காக நன்றி ஆண்டவரே.
கழுவி மீட்டீரே.
நன்றி நன்றி உமக்கு நன்றி அப்பா, நன்றி உமக்கு நன்றி அப்பா பிதாவே, அன்பான
தேவா,
அருமை இரட்சகரே, ஆவியானவரே. உலையான சேற்றில்
உலையான சேற்றில்
அப்பா உமக்கு நன்றி ஆண்டவரே.
தூக்கி எடுத்தீரே.
உலையான சேற்றில் வாழ்ந்த என்னை தூக்கி எடுத்தீரே. கைகளை உயர்த்தி
கல்வாரி ரத்தம்
எனக்காக சிந்தி கழுவி அணைத்தீ அப்பா. கல்வாரி ரத்தம் எனக்காக சிந்தி கழுவி அணைத்தீரே. நன்றி உமக்கு நன்றி அப்பா, நன்றி உமக்கு நன்றி. இன்னொரு முறை உலையான
உலையான சேற்றில்
எத்தனை பேர் உணர்ந்து சொல்றீங்க?
தூக்கி
எடுத்தீரே. இன்னொரு முறை
உலையான சேற்றில்
வாழ்ந்த என்னை தூக்கி எடுத்தீரே. கல்வாரி ரத்தம் எனக்காக சிந்தி கழுவி அணைத்தீரே. கல்வாரி ரத்தம் எனக்காக சிந்தி கழுவி அணைத்தீரே. நன்றி உமக்கு நன்றி அப்பா, நன்றி உமக்கு நன்றி. நன்றி நன்றி அப்பா, நன்றி உமக்கு நன்றி.
உமக்கு
அப்பா பிதாவே அன்பான அருமை
தேவா இரட்சகரே
ஆவியானவரே. அப்பா உமக்கு நன்றி. எங்கேயோ கிடந்த எங்கள் ஆண்டவரே, எங்கேயோ பாவத்தில் விழுந்து கிடந்த எங்கள் ஆண்டவரே, உம்முடைய ரத்தத்தினால, உம்முடைய விலை உயர்ந்த ரத்தத்தினால எங்களை கழுவி சுத்திகரித்து எங்களை நடத்தின அந்த அன்பையே நாங்கள் மேன்மையா எண்ணுகிறோம்ப்பா. அந்த ரத்தத்தை நாங்கள் மேன்மையா எண்ணுகிறோம் சுவாமி. நீங்க செய்த ஆண்டவரே, எங்களுக்காக நீங்க பட்ட பாடுகளே எங்களுக்கு நாங்க மேன்மையா எண்ணுகிறோம்ப்பா. உங்க அன்பை விட்டா எங்களுக்கு யார் உண்டு சுவாமி? உம்மை விட்டா எங்களுக்கு யாரும் இல்லை என்பதை நாங்க அறிந்திருக்கிறோமே ஆண்டவரே. இன்றைக்கு உலக பாவத்துல இருக்குதப்பா. எவ்வளோ பேர் இந்த உலகத்துல இருக்கிறாங்க ஆண்டவரே. ஆனாலும் நீர் எங்களை தேடி ஆண்டவரே, இன்றைக்கு நீங்க எங்களை தேடி வராம இருந்திருந்தீங்கன்னா நாங்க இன்றைக்கு உங்களை ஆராதித்து கொண்டிருக்க முடியாதுப்பா. நீங்க எங்களை தேடி வராம இருந்திருந்தீங்கன்னா இந்த மகிமை எங்களுக்கு கிடைச்சிருக்காது ஆண்டவரே. நீங்க எங்களை தேடி வராம இருந்திருந்தீங்கன்னா உங்களுடைய சமூகத்தை நாங்க இழந்திருப்போமே ஆண்டவரே. நீங்க எங்களை தேடி வராம இருந்திருந்தீங்கன்னா உங்களுடைய விலை உயர்ந்த ரத்தத்தை நாங்க ஆண்டவரே நாங்க இழந்து போயிருப்போம்ப்பா. எங்களை தேடி வந்த அன்புக்காக நன்றி. அந்த அன்பையே நாங்க மேன்மையா எண்ணுகிறோம் ஆண்டவரே. கடைசியாய் சொல்லுங்க, நம்ம ரெண்டே நிமிஷம் மாத்திரம் ஆண்டவரே, உங்களுடைய கரம் எங்களுக்கு போதும். இந்த உலகத்துல வேற எதுவுமே வேணாப்பா. காக்கும் கரங்கள் உண்டெனக்கு, காத்திடுவார் கிருபையாலே. காக்கும் கரங்கள் உண்டெனக்கு, காத்திடுவார்
கிருபையாலே.
அல்லேலூயா பாடி பாடி அலைகளை நான் எத்தனை பேர் அலைகளை தாண்ட போறோம்?
தாண்டிடுவேன். அல்லேலூயா
தாண்டி பாடி அலைகளை நான் தாண்டிடு. நம்புவேன் சொல்லுங்க.
நம்புவேன்
இயேசுவை நம்புவேன் இயேசுவை. எத்தனை பேர் நம்புறீங்க?
நம்புவேன்.
ஆமென் ஆண்டவரே.
இயேசுவை
நம்புவேன் இயேசு. அத்திமரம் அத்திமரம் துளிர் விடாமல் ஆட்டு மந்தை முதலற்றாலும். அத்திமரம் துளிர் இல்லைன்னா கூட பரவாயில்ல ஆண்டவரே.
துளிர்
நாங்க ஜெபித்த காரியம் எங்களுக்கு நடக்கலன்னா கூட பரவாயில்லப்பா. எத்தனை பேர் சொல்ல முடியும்?
முதலற்றாலும்
கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தருக்கு காத்திருப்போர் வெட்கப்பட்டு போவதில்லை. கைகளை உயர்த்தி ஆண்டவரை நம்புறேன்னு சொல்றவங்க மாத்திரம், உங்களை நான் நம்புறேன் ஆண்டவரே.
நம்புவேன் இயேசுவை. நம்புவேன்.
நான் யோசித்த காரியம் நடக்கலன்னா கூட பரவாயில்ல ஆண்டவரே. நாங்க ஜெபித்த காரியம் நடக்கலைன்னா கூட பரவாயில்ல, நான் உங்களை மாத்திரம் நம்புறேன் ஆண்டவரே.
இயேசுவை.
நம்புறேன்னு சொல்லுங்களேன்.
நம்புவேன்.
நம்புறேன் ஆண்டவரே. நீங்க மாத்திரம்தான், உங்களை மாத்திரம் நான் நம்புறேன்.
இயேசுவை.
நம்புவே இயேசுவை, நம்புவே இயேசுவை, நம்புவே இயேசுவை, நம்புவே இயேசுவை. ஆண்டவரே, உங்களை மாத்திரம் நாங்க நம்புறோம் அப்பா. உம்மையே நம்பி இருக்கிற ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகாதபடி அவர்களுடைய கைகளை திடப்படுத்துகிற கர்த்தரை நாங்கள் ஆராதித்து கொண்டிருக்கிறோம். உம்மையே நாங்கள் மேன்மையாய் எண்ணுகிறோம் ஆண்டவரே. உம்மையே நாங்கள் நம்புகிறோம் அப்பா. உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களை நடத்தினீர், எங்களை நிரப்பினீர், எங்களோடு பேசினீர், எங்களோடு உறவாடினீர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தையை நாங்கள் தியானிக்க போகிறோம் ஆண்டவரே. எங்களோடு பேசும்படியாக எங்களை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். எல்லா துதி கன மகிமை உங்க ஒருவருக்கே நாங்கள் செலுத்துகிறோம். நல்ல தகப்பனே, ஆமென்.